வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 58. காலம் 21ஆம் நூற்றாண்டு. 8 மணி. பிரசாத்தோட வீட்டில் கலா, சவரா, பிரசாத் இவங்க 3 பேரும் குல்லாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்து அவங்க எடுக்காம இவங்க பார்த்துக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் பிரசாத்தோட வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க. அதை போய் வேகமாக திறந்து பார்த்த Prasad, sir, good morning sir. உங்கள் பேர் என்ன? பிரசாத் சார். சரி ஓகே. வெளியே மர்டர் ஆயிருக்கு பார்த்தீங்களா, கேள்விப்பட்டீங்களா? ஆமாம் சார், கேள்விப்பட்டோம். சரி ஓகே. உங்கள் வீட்டுக்கு வெளியே சிசிடிவி கேமரா வச்சுருக்கீங்க? ஆமாம் சார். அதை கொஞ்சம் செக் பண்ணலாமா? செக் பண்ணலாம் சார். அது இருந்தாலும் ரொம்ப நாளாக ஒர்க் ஆகாமல் இருக்குது. இப்போ எப்படி கண்டிஷனில் இருக்குன்னு தெரில சார். சரி ஓகே, இருந்தாலும் ஒரு டைம் பார்க்கட்டுமா? சரிங்க சார், பார்க்கலாம் வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போய் அந்த சிஸ்டமை ஓப்பன் பண்ணி காட்ட, சார் ரெக்கார்டு இருக்குது சார். என்ன சொல்கிறீங்க? ஆமாம் சார், யாரோ முகமூடி போட்டவங்க அந்த பொண்ணை கொண்டு வந்து இங்கே தூக்கில் தொங்க விட்டு போயிருக்காங்க sir. Okay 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 okay. Prasad. Sir, work ஆகலன்னு சொன்னீங்க. சார் அது ஒர்க் ஆகாமல் தான் இருந்தது. மேபி அதுவே ஏதாவது ஒர்க் ஆகிருக்கலாம் சார். சரி ஓகே. இந்த ஃபுட்டேஜ் நாங்கள் எடுத்துக்கலாமா? ஓகே சார், எடுத்துக்கோங்க. கான்ஸ்டபிள். ஓகே சார், நான் எல்லாத்தையும் காப்பி பண்ணிட்டேன். ஓகே. இதையும் எவிடன்ஸாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போயிட்டு பாடியை இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கள், சரியா? ஓகே சார், சரி போங்க. சார் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? பிரசாத் சார். ஓகே. ஏதாவது என்கொயரினா உங்களை கூப்பிட வேண்டியது வரும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவீங்கல்ல? வரலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, நான் கிளம்புறேன். இவங்களாம் யார் சார்? என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சார். சரி ஓகே. நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா? ஓகே சார், நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்னோட நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்? இருக்குது சார். அப்படியா? ஆமாம் சார். சரி ஓகே, நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், மிஸ் கால் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன். Okay sir. சவரா. சொல்லு பிரசாத். போயிட்டாரா? போயிட்டாரா. எப்பட்றா ரெக்கார்டாச்சு தெரியலையேடா. ஒயர் கனெக்ஷன் எல்லாம் சரியாக தான்டா பண்ணியிருந்தேன். போன முறை வரும்போது கூட வந்து கேட்டுட்டு ரெக்கார்டில் இல்லைன்னு தான்டா சொல்லிட்டு போனாங்க. இப்போ எப்படா ரெக்கார்டாச்சு? தெரியல தெரியல சவரா. கலா, எப்படி நடந்திருக்கும்? நீ ஒன்று யோசிச்சியா பிரசாத்? என்ன கலா? நம்ம டைம் ட்ராவல் மிஷினை இந்த இது வரைக்கும் நம்ம இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்து தான் டைம் ட்ராவல் பண்ணோம். ஆனால் இந்த முறை குல்லாவை அங்கேருந்து கூப்பிட்டு வரும்போது அங்கேருந்து டைம் ட்ராவல் பண்ணி வந்தோம், சரியா? ஆமாம். அப்படின்னா இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போயிட்டு டைம் ட்ராவல் பண்ணதால் பழையபடி எப்படி இருந்ததோ அப்படியே மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி கலா. அப்படின்னா இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. குல்லா ஃபோன் பண்ணு. இதை பண்ணுறேன். பிரசாத். சொல்லு சவரா. குல்லாவே கால் பண்ணுறான். அப்படியா? அப்படின்னா நீ அட்டன் பண்ணி பேசு. குல்லா எங்கே இருக்க? நான் வந்துட்டேன். ஏன் நீங்கள் ஃபோனே எடுக்கல? நீ ஏன்டா ஃபோன் எடுக்கல? இல்லைடா, பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது தூக்கம் அதிகமாக வந்தது, அதான் ஒரு இடத்துல நிறுத்திட்டு தூங்கிட்டேன்டா. சரிடா, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்கே இருக்க? இங்கே வந்தேன்டா.
இப்போ இங்கே மேலே கடம்பூர் கீழே கடம்பூர்னு ரெண்டு விதமாக இருக்குது. ஆனால் அந்த கடம்பூர் மாளிகை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. அங்கே அதுக்கு போகணுன்னா எப்படி போகணுன்னு எனக்கு தெரிலடா. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அங்கே யாரும் இல்லாத இடத்துல இரு, நாங்கள் இப்போவே டைம் ட்ராவல் பண்ணி அந்த இடத்துக்கு வரோம். ம் சரிடா. சரி வாங்க, நான் யாரும் இல்லாத இடத்துக்கு போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணுறேன். ம் சரிடா. ம் பிரசாத். சொல்லு சவரா. என்னடா வரலாறு என்னடா? மேலே கடம்பூர் கீழே கடம்பூர்னு ரெண்டு இருக்கிறதா சொல்கிறான்டா. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் போகலாம், அதுக்கப்புறம் காலத்தை கடந்து போயிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்குவோம். ம் சரிடா. குள்ளா கால் பண்ணுறான். பேசு சவரா. ஆ வந்துட்டேன்டா. இங்கே ஒரு காட்டுப்பகுதி தான், யாரும் ஆள் நடமாட்டம் இல்லை, ஃபாரஸ்ட்டும் யாரும் வர மாதிரி எனக்கு தெரில. நீங்கள் வரலாம்டா. ம் சரி ஓகே. கலா அப்படின்னா சீக்கிரமாக முடிச்சு விடு அப்படின்னு சவரா சொன்னதும் கலா அந்த லேப்டாப்பை ஆப்ரேட் பண்ணி டைம் ட்ராவல் பண்ணி எல்லாரும் காலத்தை கடந்து கடம்பூரில் கால் எடுத்து வச்சாங்க. ஆனால் இவங்க போனவங்க அந்த லைட்டையும் எடுத்துகிட்டு போகல, அங்கே இருந்த சோலார் பேனலையும் எடுத்துகிட்டு போகல, பேட்டரியும் எடுத்துகிட்டு போகல, அங்கே இருந்த லேப்டாப்பை மட்டும் எடுத்துகிட்டு போனாங்க. பிரசாத். சொல்லுக்குள்ளா. இப்போ என்ன பண்ணலாம்? டைரெக்டாக 969க்கு மாற்ற வேண்டியது தான். சரிடா. அப்படின்னா மாற்று. ம் கலா. ம் மாற்றிடு. சரி சரி பிரசாத், நான் மாற்றுறேன். பிரசாத். சொல்லுங்களா. இருந்தாலும் என்ன கலா சொல்லு. ம் சரி நான் மாற்றுறேன், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ம் சரி ஓகே. ம் கலா. என்ன கலா? மாற்றிட்டேன் பிரசாத். இப்போ என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. காலம் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை இல்லை 1050 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ போக போகிறோம்னு நினைக்கும் போது என்ன நடக்குமோன்னு பயமாக இருக்குடா. ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். சவரா. சொல்லு பிரசாத். ம் உங்களுக்கு ஓகே தானே? ஓகேடா. சரி. ம் கலா, தைரியமா நீ வாட்சை அதுக்குள்ளே வை. சரி குல்லா, நான் வைக்கிறேன் அப்படின்னு அந்த வாட்சை அங்கே வைக்க சத்தமாக ஒரு இடி இடிச்சது. வானத்திலிருந்து வந்த இடி சத்தம் மின்னல் வெளிச்சத்துல அந்த இடமே வெளிச்சமானது. அடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த இடம் இருண்டு போனது. அது ஏன்னு பார்க்கறதுக்குள்ள பிரசாத். ம் சொல்லுங்களா. என்ன வானம் இருண்டு இருக்கு? ம் நீ தான் சொல்லணும், எந்த டைமுக்கு போன? நைட் டைம்ல வந்திருக்கேன் போல. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் நமக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன். ம் எப்படி சொல்கிற? பகல்னா எல்லாரும் இருப்பாங்க, நைட்டில் யார் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். சரி கலா, நீ சொல்கிறதும் சரிதான். இப்போ என்ன பண்ணலாம்? யாராவது ஒருத்தர் மட்டும் போய் இங்கே ஏதாவது பக்கம் வீடு இல்லை வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. சரி நான் போய் வரேன் அப்படின்னு சவரா அங்கேருந்து கிளம்புனா. ஆ ஆ அம்மா. அம்மா. ம் என்னப்பா? மிகவும் பசிக்கிறது, உணவு வேண்டும். ம் இதோ உணவு தயாராகி கொண்டே உள்ளது. பழங்கள் தான் இப்போது ஒன்றும் இல்லை.
வேண்டுமானால் நெற்சோறு செய்து தருகிறேன் நாளை. இன்று நீ இந்த உணவை அருந்திக்கொள். சரியம்மா. பழங்கள் மட்டும்தானா? என்ன பழம் இருக்கிறது? பழங்களில் பலாப்பழம் இருக்கிறது. மீண்டும் பார்த்தால் வேறொன்றும் இல்லை. மாங்கனி ஒன்று உள்ளது. சரி சரி, இருக்கட்டும் அம்மா, பரவாயில்லை, நான் அதையே உண்டு கொள்கிறேன். சரியப்பா, நீ வா, வா செல்வோம். சென்று உணவு அருந்தலாம். சரி சரி, வா அம்மா போலாம். அப்பா எங்கே? அப்பா வேட்டைக்கு சென்றவர் இன்னும் வீடு திரும்பவில்லை. அவர் ஏதாவது மாமிசம் ஏதாவது எடுத்து வருவார். பிறகு நாளை நெற்சோறு சமைத்து நாம் உணவு உண்டு கொள்ளலாம். நீ ஒன்றும் கவலைப்படாதே. இல்லையம்மா, நான் ஒன்றும் கவலைப்படவில்லை. அப்பா எப்போது வருவார்? அப்பா வரட்டும், நீ உணவை அருந்து. சரி அம்மா என்று அந்த சிறுவனும் உணவை அருந்திக் கொண்டிருக்க, அம்மா, கூறு மகளே. எப்போது கூறப்போகிறீர்கள் தம்பியிடம்? அவன் சிறு பிள்ளை, அவனுக்கு எப்படி நாம் சொல்லி புரிய வைப்பது மகளே? அவன் அவன் அப்பா இறந்து விட்டார் என்பதை அவன் எவ்வாறு ஏற்றுக்கொள்வான் என்று தெரியவில்லை. 4 நாட்கள் ஆகிட்டது. மீண்டும் அப்பா நம்மை தேடி வருவார் என்று அவனும் எண்ணிக்கொண்டிருக்கிறான். நாமும் தேடிச் சென்றோம். அவருடன் சென்றவர்கள் புலி அடித்து அவர் உடலை இழுத்துச் சென்று விட்டது என்று கூறுகிறார்கள். நாம் எப்படி இவனிடம் சொல்லி புரிய வைப்பது? ஒன்றும் புரியவில்லை மகளே. அம்மா, நீங்கள் அழாதீர்கள். நாம் பார்த்துக்கொள்ளலாம் தம்பி, நாம் பார்த்துக்கொள்ளலாம். சரி சரி மகளே. நீயாவது அவனுக்கு ஏதாவது ஒன்றை எடுத்துரைத்து புரியவை. இல்லை அம்மா, நாம் என்ன கூறினாலும் அவன் புரிந்து கொள்ளும் அளவிற்கு தற்போது இல்லை. அவன் காலப்போக்கில் அவனே புரிந்து கொள்வான் அம்மா. நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீர்கள். வாருங்கள், சென்று படுத்து உறங்குவோம் என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்க, இதை ஓரிடத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தான் சவராவும். இதை கேட்டுக்கொண்டிருந்த சவரா வேகமென ஓடிச் சென்று பிரசாத்தை சென்று சந்தித்தான். பிரசாத், சொல்லு சவரா. அங்க ஒரு வீடு இருக்குடா. காட்டுக்கு வெளியே ஒரு சின்ன கொடிவழி பாதை, அந்த இடத்துல ஒரு வீடு இருக்குடா. இப்போ என்ன பண்ணலாம்? சரி, அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தியா? இல்லடா, அந்த வீட்டில் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு நான் கேட்டேன்டா. என்ன பேசிக்கிட்டாங்க? அங்கே ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு அக்கா, கூடவே அவங்க அம்மா இருக்காங்க. அந்த வீட்டில் வேற யாரும் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க அப்பா இறந்துட்டதா சொல்கிறாங்கடா. 4 நாள் தான் ஆகுதான். புலி அடித்து அந்த ஆளை இழுத்துட்டு போயிட்டதா அவங்க பேசிக்கிட்டாங்க. ஆனால் அந்த சின்ன பையனுக்கு எப்படி அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரிலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கடா. இப்போ என்ன பண்ணலாம்? பிரசாத், சொல்லுக்கலா. இதுதான் நமக்கு கரெக்டான டைம். எப்படி சொல்கிற? இப்போ என்னன்னா, நாம் எப்படியாவது 4 நாளைக்கு முன்னாடி தானே இறந்ததா சொல்கிற? ஆமாம், அப்படி தான் பேசிக்கிட்டாங்க. அப்படின்னா நம்ம எப்படியாவது அவங்க அப்பாவை காப்பாற்றிட்டா? எப்படி சொல்கிற? நம்ம அவங்க அப்பாவை காப்பாற்றி அவங்க கிட்ட கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களையும் இந்த டைம் ட்ராவலில் சேர்த்தணும்னு சொல்கிறியே. ஆமாம், அங்கே இருக்கிறவங்களையும் இந்த டைம் ட்ராவலில் சேர்த்தனா தான் நம்மளால் இந்த இடத்துல ஏதாவது ஒன்று பண்ண முடியும். சரி சரி. அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? முதல்ல நேராக போய் அவங்கள பார்ப்போம். அந்த சின்ன பொண்ணுன்னு சொன்னல, எத்தனை வயசு இருக்கும்? ஒரு 15லேருந்து 20 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அப்படின்னா அந்த சின்ன பையன் நம்ம சொல்கிறத ஏற்றுக்கிற வயசில் இருக்க மாட்டான். கூடவே ரெண்டாவது என்னென்னா, அவங்க அம்மாவும் ஏற்றுக்கிற வயசு அவங்களுக்கு இல்லை. ஆனால் அந்த பொண்ணு தான் நமக்கு டார்கெட். எப்படி சொல்கிற கலா? அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம ஏதாவது பேசுவோம். நான் பேசுகிறேன். நீங்களாம் போய் பேசுனா அந்த பொண்ணு பயப்பட வாய்ப்பு இருக்குது. நான் பேசுகிறேன். பேசி உங்கள் அப்பாவை உயிரோட கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை நம்ம கூடவே கூட்டிகிட்டு வருவோம். அந்த பொண்ணு தனியாக வரும் நீ எப்படி நம்புற? இல்லை பிரசாத், வரும். நான் பேசிக்கிறேன். அப்படின்னா இப்போ என்ன பண்ணலாம்? நேராக வாங்க, அங்கே போகலாம். சரி வா போகலாம். பிரசாத், சொல்லுங்களா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம். என்ன? நாம் நீ ஒரு விஷயத்தை மறந்துட்டு வந்துட்டோம். என்ன கலா சொல்கிற? நம்ம இந்த லேப்டாப்புக்கு சார்ஜ் போடுற எதுவுமே கொண்டு வரல. ஓ my God, ஏன் கலா இதை முதல்ல உனக்கு ஞாபகம் இல்லையா? எனக்கு ஞாபகம் டைம் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தது. அதுதான் சொல்ல வந்தேன். ஆனால் இல்லை பிரசாத், இப்போ என்ன பண்ணலாம்? சரி, லேப்டாப்பில் எவ்வளோ சார்ஜ் இருக்குது? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, 87% இருக்குது. அப்படின்னா ஓகே, அதை வச்சு ஏதாவது மேனேஜ் பண்ணுவோம். முடியாத பட்சத்தில் நம்ம எது ஒன்று முடிவு பண்ணிக்கலாம். சரி சரி பிரசாத், அப்படின்னா இப்போ என்ன பண்ணலாம்? வாங்க அந்த வீட்டுக்கு போவோம் அப்படின்னு அங்கே இருந்த எல்லாரும் அந்த வீட்டை நோக்கி போனாங்க. அங்கே போய் கலா மட்டும் தனியாக வீட்டுக்குள்ளே போக, அம்மா அம்மா, கூறுங்கள், யார் நீங்கள்? இது போன்ற உடைகளை அணிந்து கொண்டு நாங்கள் இதுவரை பார்த்ததில்லை. யார் நீங்கள்? நான் இங்கிருந்து தான் வருகிறேன். தந்தை இறந்து விட்டார் என்று கேள்விப்பட்டேன். ஆமாம் அம்மா, இறந்து விட்டார். என்ன செய்ய, இந்த சிறுவன் தான் அப்பா அப்பா என்று கூறிக்கொண்டிருக்கிறான். இப்போது என்ன செய்ய முடியும் நம்மால்? அதை நினைத்து கண்ணீர் விட்டு கொண்டு வேண்டுமானால் இருக்கலாம். சரி அம்மா, உனது மகள் எங்கே? மகள் உள்ளேதான் படுத்து கொண்டிருக்கிறாள். அவளிடம் ஏதாவது பேச வேண்டுமா? ஆமாம் அம்மா, அவளிடம் சிறிது வார்த்தை பேசினால் சிறிது ஆறுதலாக இருக்கும் அல்லவா? அப்படியாம்மா? ஆமாம் அம்மா. சரி சரி, இருங்கள், நான் அவளை அழைத்து வருகிறேன். அம்மா பௌர்ணமி, பௌர்ணமி, கூறம்மா. இங்கு சற்று வா. ஏன்? இதோ வருகிறேன். யார் இவர்கள்? தெரியவில்லை அம்மா. தந்தை இறந்தது இவருக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அவர் தந்தை இறந்ததை கண்டு ஆறுதல் கூறலாம் என்று வந்தார். சரியம்மா சரியம்மா. வாங்க அக்கா. எப்படி இருக்கிறீர்கள்? நான் நன்றாக இருக்கிறேன் அம்மா. தந்தை எப்படி இறந்தார்? அது 4 தினங்களுக்கு முன்பு மாலை நேரத்தில் வேட்டையாடலாம் என்று காட்டிற்கு சென்றார்கள். அவரும் அவருடைய நண்பர்களும். அந்த நேரம் பார்த்து புலி வந்து அடித்து விட்டதாக உடன் சென்றவர்கள் கூறுகிறார்கள். அது என்ன விடயம் என்று தெரியவில்லை. உடலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அப்பா இறந்தது என் தம்பிக்கு என்ன கூறுவது என்று தெரியவில்லை. அனைவரும் சோகத்தில் உள்ளோம் அக்கா. சரியம்மா, சரியம்மா. உனக்கு ஒரு சின்ன விடயத்தை கூறுகிறேன். அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்வாய் என்று எனக்கு தெரியவில்லை அம்மா. கூறுங்கள் அக்கா, என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் முடிந்தால் செய்கிறேன். இல்லை இல்லை, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் உனக்கு உதவலாம் என்று நினைத்தேன். உதவியா? எப்படிப்பட்ட உதவி? எனக்கு புரியவில்லை அக்கா. ஒன்றுமில்லை அம்மா. அம்மா, கூறம்மா. சிறிது நீர் கிடைக்குமா? இதோ எடுத்து வருகிறேன். சரி, எடுத்து வாருங்கள். பாப்பா, என்ன? தங்கை, கூறுங்கள் அக்கா. உனது அப்பாவை நான் உயிரோடு மீட்டு வரவா? என்னக்கா விளையாட்டுத்தனமாக பேசுகிறீர்கள்? இல்லை அம்மா, நான் கூட்டு வருகிறேன். எப்படி முடியும்? இல்லை அம்மா, நீயும் என்னுடன் வந்தால் நான் உனது தங்கை, அதாவது உனது தந்தையை நான் அழைத்து வருவேன். எப்படி அது? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சரி, நீ இங்கேயே இரு, வருகிறேன். பிரசாத், இங்க வா, சீக்கிரம் வா. இதை வரேன். ஏய் சவரா, அந்த லேப்டாப் கூறா. இந்தடா, இங்கே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. ம் ம் அவர் யார்? அவர் என்னுடைய கணவர். அப்படியா? ஆமாம் ஆமாம், என்னுடைய கணவர். இவரிடம் ஒரு பொருள் உள்ளது. பொருள் என்றால்? அதை உன்னிடம் நான் காட்டுகிறேன். இதுதான் அந்த பொருள். இந்த பொருளின் மூலம் தந்தையை காப்பாற்றலாம். <laughs> அக்கா, என்னக்கா விளையாடுகிறீர்கள்? ஆமாம் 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 அம்மா. நான் இப்போது உனக்கு ஒன்றை கூறுகிறேன். அதை நீ ஏற்றுக்கொள், இல்லை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதுதான் உண்மை. நான் என்ன கூறப்போகிறேன் என்றால், என் கையை பிடித்துக்கொள். சரி அக்கா, பிடித்துக்கொண்டேன். அம்மா, தம்பி எங்கே? தம்பி உறங்கிவிட்டான் அம்மா. சரி, தம்பியை நீங்கள் தூக்கி தோளின் மீது போட்டுக்கொள்கிறீர்களா? தோளின் மீதா? போட்டுக்கொள்ளுங்கள். சரி, போட்டுக்கொண்டேன் அம்மா. இப்போது சற்று பொறுங்கள். எனது கையை பிடித்துக் கொள்ளுங்கள். பிடித்து கொண்டேன். சவரா, மாத்து. என்னைக்கு? நான் 4 நாள்னு சொன்னாங்க, 5 நாளைக்கு முன்னாடி மாத்து. எப்படி எப்படி கலா? நீ மாற்று, பார்த்துக்கலாம். சரி, இதை மாத்துறேன். அம்மா, கூறம்மா. எனது கையை இறுக்க பிடித்துக் கொள்ளுங்கள். பாப்பா, தங்கை, கூறுங்கள் அக்கா. நீயும் எனது கையை இறுக்கி பிடித்துக்கொள். பிடித்துக் கொள்கிறேன். சவரா, சாரி பிரசாத், சீக்கிரமாக மாற்று. இதை மாத்துறேன். மாற்றிட்டேன். வாட்ச் அதுக்குள்ளே வச்சுட்டேன்.
சரி சரி சரி, அப்படியே இரு. அம்மா அம்மா, நீங்கள் எந்த திசையிலும் திரும்பி பார்க்காதீர்கள், சற்று பொறுமையாக இருங்கள் என்று இவர்கள் கூறிக்கொண்டிருக்க வேகமாக ஒரு இடி இடித்தது. அந்த இடி சத்தத்தில் ஆமா ஆமா, ஒன்றும் பயம் வேண்டாம், இப்போது கண்களை திறந்து பாருங்கள். கண்களை திறந்து அப்பா அப்பா அப்பா, எப்படியப்பா இருக்கிறீர்கள்? என்னம்மா, ஏன் இவ்வாறு அழுகிறாய்? நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், இப்போதுதான் உறங்கி எழுந்தேன், என்ன ஆயிற்று? அப்பா, நீ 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 இறந்து விட்டதாக கூறினார்கள் அப்பா. என்னம்மா கூறுகிறாய்? இரவுதானே நாம் அனைவரும் ஒன்றாக உணவு அருந்துவிட்டு படுத்து உறங்கினோம். இல்லையப்பா, நீங்கள் வேட்டைக்கு செல்லும் போது அங்கு புலி அடித்து அங்கிருந்து நீங்கள் புலியின் மூலம் உடலை இழுத்துச் சென்றதாக கூறினார்கள். இல்லையம்மா, நான் உனது கண் முன்னே நன்றாகத்தானே இருக்கிறேன். நீ ஏன் இப்போது பயப்படுகிறாய்? என்ன ஆயிற்று? இவர்கள் யார்? அப்பா, அப்பா, ஒரு நிமிடம் இருங்கள் அப்பா. அக்கா அக்கா, அப்படியென்றால் நீங்கள் கூறியது உண்மையா? ஆமாம்மா. இப்போது பார், தந்தை உயிருடன் வந்துவிட்டார். அப்படியென்றால் வேட்டைக்கு அவர் செல்லவில்லையா? வேட்டைக்கு ஒன்றும் புரியவில்லை. வேட்டைக்கு இன்று இரவுதான் செல்லலாம் என்று இருந்தோம். என்னப்பா கூறுகிறீர்கள்? ஆமாம் அம்மா, புலால் உண்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டது என்று இன்று இரவுதான் ஏதாவது வேட்டையாடி உண்ணலாம் என்று நண்பர்களிடம் பேசிக்கொண்டோம். இன்று இரவு செல்லலாம் என்று இருந்தோம். இப்பொழுதுதான் காலை வேளை ஆகிறது. மாலை நேரத்தில் செல்லலாம் என்று இருந்தோம். உனக்கு எப்படி தெரியும்? அப்பா, ஒரு நிமிடம் இருங்கள் அப்பா. அக்கா, நீங்கள் கூறுவது உண்மை என்றால் இந்த பொருளை வைத்து எனது தந்தையை உயிருடன் கொண்டு வந்தீர்களா? ஆமாம்மா. இப்போது நாம் எதையும் பேசிக்கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. ஒரு நிமிடம். உனது அப்பாவை அழைத்து அப்பாவின் கையை இருக்க பிடித்துக்கொள். சரி சரி அக்கா. கலா, மாத்தட்டுமா? சரி, 4ஆம் தேதிக்கு மாத்து. 4ஆம் தேதியா? சரி, ஓகே, மாத்திட்டேன் என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்க அதே தருணம் ஒரு இடி சத்தம் கேட்க அங்கிருக்கும் அனைவருக்கும் என்ன செய்வதென்று புரியவில்லை. அதே நேரத்தில் 4 நாட்கள் என்ன நடந்தது என்று அங்கிருக்கும் அனைவருக்கும் நினைவில் வந்தது. அந்த பெண்ணின் தந்தைக்கு நினைவில் தோன்றியது. மகளே, இப்போது நாம் என்ன பேசிக் கொண்டிருந்தோம்? எனது சிந்தனையில் என்னென்னவோ தோன்றுகிறது. அது ஒன்றுமில்லை அப்பா. சற்று பொறுங்கள். அக்கா அக்கா, நீங்கள் கூறுங்கள் என்னவென்று. எனக்கு ஒன்றும் தலைகால் புரியவில்லை அக்கா, நீங்கள் கூறுங்கள். இதோ கூறுகிறேன். ஒன்றுமில்லை. சற்று பொறுங்கள். அப்பாவை அழைத்து வா. அப்பா, இங்கு வா அப்பா. பிரசாத், அவரை ஃபோட்டோ எடு. அவருடைய பேரையும் இதுக்குள்ள என்ன. சரி சரி. உங்களுடைய பெயர் என்ன? எனது தந்தையின் பெயர் கடம்பன். சரி சரி. கடம்பன். கடம்பன் போட்டுச்சு. சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணலாம்? சரி, எதுவும் பண்ணாத, லேப்டாப்பை வச்சுக்கிட்டு அமைதியே இரு. கடம்பன் போட்டியா? டைம் ட்ராவல் ஏதாவது பண்ணட்டுமா? சரி, ஒரு 10 நிமிஷம் டைம் ட்ராவல் பண்ணு. எப்போ? இதே டைமுக்கு ஒரு 10 நிமிஷம். சரி சரி. அம்மா, கூறுங்களக்கா. இப்போது எனது கைகளை விட்டுவிட்டு தந்தையின் கைகளை இருக்க பிடித்துக்கொள். சரி அக்கா. அம்மா, நீங்களும் அவருடைய கையை இருக்க பிடித்துக் கொள்ளுங்கள். சரி சரி சரி, இதை பிடித்துக் கொள்கிறேன். இப்போது பிரசாத் இப்போ மாத்து. சரி, இதை மாத்துறேன். ம் என்று இவர்கள் கூறிக்கொண்டே அந்த கணினியை பயன்படுத்த மேலும் ஒரு இடி இடித்தது. அந்த இடி சத்தத்தில் என்ன நடந்தது என்று அங்கிருந்த அந்த தந்தைக்கு புரிய வந்தது. அம்மா, அப்படி என்றால் நான் இறந்து இறந்து இது எப்படி சாத்தியம்? நான் இப்போது இறந்து மீண்டும் உயிர்ப்பித்தேனா? என்னால் நம்பவே முடியவில்லை. இது எவ்வாறு நடந்தது? ஐயோ மகளே, உங்களை எல்லாம் விட்டு அந்த புலி அடித்த அந்த நேரம் என்னால் எதுவுமே இப்போது என்னால் எதுவுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. புலி அடித்தது, என்னை இழுத்துச் சென்று விட்டது. ஆனால் இப்போது எப்படி நான் உயிரோடு இருக்கிறேன்? அந்த நேரத்தில் என் கண்கள் முன்னே உனது முகம், தம்பியின் முகம் மட்டும்தான் என் நினைவில் வந்து போனதம்மா. ஐயா, நீங்கள் யார் ஐயா? எங்கிருந்து வந்தீர்கள்? இது எப்படி சாத்தியம்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஐயா ஐயா ஐயா, ஒரு நிமிடம். அனைவரும் அமருங்கள். நான் கூறுவதை சற்று பொறுமையாக கேளுங்கள். இதை பற்றி உங்களுக்கு எடுத்துரைத்தாலும் இப்போது புரியாது. நான் மேலோட்டமாக கூறுகிறேன். தங்களுக்கு புரிந்தவரை புரிந்து கொள்ளுங்கள். சரியம்மா என்று அங்கு நடந்த அனைத்தையும் எடுத்து கூற அதை கேட்ட அவர்கள் வியப்பிலும் வியப்பாய் கண்களை விழிபிதுங்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். அதே தருணம், சரி, அப்படி என்றால் நீங்கள் ஆதித்த கரிகாலனை காப்பாற்ற வந்தவர்களா? ஆமாம். ஆதித்த கரிகாலன் எப்போது இறந்தார்? அவரை காப்பாற்ற வேண்டி இங்கு வந்து என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, ஆதித்த கரிகாலர் இப்போது உயிருடன் தானே இருக்கிறார்? ஆமாம், இப்போது அவர் உயிருடன் தான் இருக்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தெளிவாக கூறுங்கள். அவர் மரணத்தில் இருந்து நாங்கள் அவரை காப்பாற்ற வேண்டும் என்று வந்தோம். அவர் எப்போது மரணித்தார்? அவரை காப்பாற்ற வந்தீர்கள்? இல்லை இல்லை, நாங்கள் கூறுவது எப்போது நடந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவர் இறந்துவிட்ட செய்தி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அவர் எங்கு இருந்தார், எப்படி இறந்தார் என்பது தெரியும். ஆனால் அவர் எந்த நேரத்தில் இறந்தார் என்பது எங்களுக்கு தெரியாது. மேலும் என்னிடம் இது போன்ற வார்த்தைகளில் பேசிக் கொண்டிருந்தீர்கள், உங்களது தலையை துண்டித்து விடுவேன். இங்கிருந்து செல்லுங்கள். என் உயிரை காப்பாற்றியதற்கு மிக்க நன்றி. ஐயா, சற்று பொறுங்கள். வேண்டுமானால் காலத்தை கடந்து மீண்டும் சென்று ஆதித்த கரிகாலர் எப்போது இறந்தார் என்பதை தெரிந்து கொள்வோம். மேலும் இது போன்ற வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்தீர்கள், உங்களது தலையை துண்டாக்கி விடுவேன். எனது உயிரை காப்பாற்றியதால் உங்களை இதுவரை உயிரோடு விட்டு வைத்திருக்கிறேன். செல்லுங்கள் இங்கே இருந்து. ஐயா, சற்று பொறுங்கள். எங்களை நீங்கள் கொன்றாலும் பரவாயில்லை. நாங்கள் கூறுவதை தெளிவாக கேளுங்கள். நான் எதையும் கேட்க மாட்டேன். இங்கிருந்து முதலில் செல்லுங்கள். ஐயா, இதற்கு மேல் வாயை திறந்தீர்கள் என்றால் நான் பேச மாட்டேன். எனது வாள் தான் பேசும். பார்க்கிறீர்களா என்று அந்த பெரியவர் கூற, அங்கிருந்த பிரசாத்தும் கலாவும் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.